உயரமான ஒட்டகச்சிவிங்கி என் வேறுபாடு என் சிறப்பு.
ஆப்பிரிக்கா காட்டின் நடுவில் மிக உயரமான ஒட்டகச்சிவிங்கி வாழ்ந்து வந்தது. அதன் பெயர் செல்வி. அதன் நீண்ட கழுத்து மேகங்களை தொடும் அளவுக்கு உயர்ந்திருந்தது. ஆனால் செல்வி சோகமாக இருந்தது.
நான் மட்டும் ஏன் இவ்வளவு வளர்ந்திருக்கிறேன்? எல்லா மரத்திலும் இடிச்சிட்டு இருக்கேன். நான் வந்தாலே எல்லாரும் என்ன பாக்குறாங்க. ஹம், நான் கொஞ்சமா வளர்ந்திருக்கலாம், ரொம்ப வளர்ந்துட்டேன்.
அப்பொழுது கலாமான் சின்ன செடிகளிலிருந்த பசுமையான இலைகளை மகிழ்ச்சியுடன் சாப்பிட்டு துள்ளி துள்ளி வந்து கொண்டிருந்தாள்.
ம், இந்த சுவையான இலைகள் நமக்குன்னே வளர்ந்த மாதிரி இருக்கு. கொஞ்சம் கூட குனியாம சாப்பிடுற ஐயா ஜாலி.
வாவ் கலா, நீ எவ்வளவு எளிதாக சாப்பிட்றே. எனக்கும் உன்னோட உயரம் இருந்திருக்கலாம்னு ஆசையா இருக்கு.
சில நிமிடங்களில் பிரியா வரிக்குதிரை துள்ளி துள்ளி ஓடி வந்தது.
அட கடவுளே, நல்ல பஞ்சு மிட்டாய் இலைகளை எல்லாம் ஏன் எனக்கு எட்டாம பத்து மாடி உயரத்தில் ஒளித்து வைத்து இருக்க?
<laughs> கவலைப்படாதே பிரியா, நான் உனக்கு உதவி பண்றேன்.
செல்வி தன் நீண்ட கழுத்தை மெதுவாக நீட்டி மிக உயரமான கிளையில் இருந்த இலைகளை பறித்து பிரியாவுக்கு கொடுத்தது.
நீ ஏன் ஹீரோ செல்வி? உன்ன போல உயரமா இருப்பது ரொம்ப அதிர்ஷ்டம்.
அதிர்ஷ்டமா? நான் தெண்டத்துக்கு வளர்ந்திருக்கேன் என்று நினைத்தேன்.
அவர்கள் பேசிக் கொண்டிருந்த போது திடீர் என்று நிலம் அதிர்ந்தது. ஒரு பெரும் குரல் காடு முழுக்க ஒலித்தது.
நண்பர்களே, எனக்கு ரொம்ப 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 தாகமா இருக்கு. எங்கேயாவது தண்ணீர் பார்த்தீங்களா?
ஒரு நிமிஷம், நான் என்னோட டெலஸ்கோப் மூலம் பார்க்கிறேன்.
செல்வி தன் நீண்ட ஏணி போன்ற கழுத்தை மேலே தூக்கி சுற்றி பார்த்தது. தொலைவில் தகதக என்று சூரிய ஒளியில் மின்னும் சிறிய குட்டை ஒன்று கண்ணில் பட்டது.
அங்க பாருங்க, அந்த வேங்கை மரத்துக்கு பின்னால் தண்ணீர் இருக்கு.
உன் உயரத்தால் நம்ம எல்லோருக்கும் தண்ணீர் கிடைச்சது.
அனைத்து விலங்குகளும் சந்தோஷமாக தண்ணீர் குடித்தனர். பிறகு எல்லோரும் சேர்ந்து குளிர்ந்த நிழலில் விளையாடினார்கள்.
என் உயரம்தான் என்னோட நண்பர்களுக்கு உதவ வாய்ப்பு கொடுத்தது. நான் எப்போதும் என்னோட உயரத்தை ஒரு தடையா நினைத்தேன். இப்பொழுது தெரியுது, என்னோட பலமே என்னோட உயரம்தான்.
ஒவ்வொருவரும் தங்களுக்கே உரிய சிறப்புடன் தனித்துவம் வாய்ந்தவர்கள். நம்மை மற்றவர்களிடம் இருந்து வேறுபடுத்துவதுதான் நம்மை சிறப்பாக ஆக்குகிறது.
நண்பர்களே, என்னோட கதைய நீங்க பார்த்தது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நாம நண்பர்களாகலாமா? உங்களுக்கு இந்த கதை பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த கதையில உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்குன்னு கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்த முறை இன்னொரு அழகான கதையோட சந்திப்போம்.